ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இது எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில். அங்கே தான் வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை அவ்வளோவா. சாமியை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இங்கே பிரசாதம் கொடுப்பாங்க. அங்கேயும் சா வாங்கிட்டு வீட்டுக்கு இங்கே நூற்றி எட்டு தடவை அம்மன் போற்றி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சாமிக்கு பின்னாடி இருக்கும். அதை நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிச்சுட்டு பார்த்தா இங்கே ஒரு சாமி இருக்கும். இங்கே வந்து காயின் வச்சு சாமிக்கு கும்பிடுவாங்க. இங்கே காயின் வச்சு கும்பிட்டோம்னா நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே ஒரு காயின் வச்சு கும்பிட்டுட்டு இங்கே பிரசாதம் இங்கே சுற்றி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இது நாகம்மா சாமி. நாகம்மாவுக்கு பால், மஞ்சள், இந்த குங்குமம் இதெல்லாம் கொ அங்கே கொட்டி வைக்கிறாங்க. ஆனால் அங்கே கொட்டி வைக்கக்கூடாது. ரொம்ப கீழே ஃபுல்லாக சிந்துது, காலில் மிதிப்படுது. அங்கே கொட்டி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் யாருமே கேட்கவே மாட்றாங்க. ஆனால் பால் ஊற்றுறாங்க. பால் ஊற்றுறது கூட பிரச்சனை கிடையாது. அது போலீஸ்காரவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே கேட்க மாட்றாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அது தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க. குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தொட்டில் கட்டி போட்டிருந்தாங்க. அங்கே உள்ள ஃபுல்லாக கூழ், பொங்கல் எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் கூழ் வாங்கி குடிச்சிட்டு இங்கே வெளியில் வந்து தெப்பத்தை பார்த்தா ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சூரியனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பளீர்னு. தெப்பத்தை பார்த்துட்டு அப்படியே ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்துட்டேன். பாய்.